நோன்பை முறிக்கக்கூடிய மிகப்பெரிய காரணங்கள் முதலாவது தங்களுடைய மனைவியிடத்திலே தங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட வேலைகளில் சேரக்கூடிய அந்த நிகழ்வு நடந்தால் அதே நேரத்தோடு அந்த நோன்பு முறிக்கப்படும் அந்த நோன்பு முறிக்கப்படும் நோன்பை முறித்தால் அவருடைய கஃபாரால் அவருடைய பரிகாரம் அவர் ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும் இரண்டு மாதங்கள் தொடர்ந்து நோன்பை நொறுக்க வேண்டும் இரண்டு மாதங்கள் ரமதான் முடிந்ததற்கு பிறகு தொடர்ந்து நோன்பை நொறுக்க வேண்டும் நோக்கக்கூடிய தொடர்ந்து தொடரான நோன்பிலே இடையே அல்லா நோன்பு பிடிக்க தடை விதித்த நாட்கள் வந்தால் எளிதுடைய நாட்கள் வந்தால் அங்கே நோன்பு பிடிக்க கூடாது நாட்கள் வந்தால் அவர் அந்த நாளை விட்டுவிட்டு அந்த இரண்டாவது மாதம் முடிந்த அடுத்த நாள் அந்த நோன்பை நோற்றுக் கொள்ள வேண்டும் மூன்றாவது அறுபது ஏழைகளுக்கு அவன் உணவளிக்க வேண்டும் அறுபது மிஸ்கின்களுக்கு அவன் உணவளிக்க வேண்டும் ஆதாரம் முகம் ரசூல் அவர் இடத்திலே ஒரு மனிதர் வருகிறார் அல்லாவுடைய தூதரை அழிந்து விட்டேன் ஏன் தோழரை அழிந்து விட்டீர்கள் என்று கூடுகிறீர்கள் அல்லாஹ்வுடைய தூதரே ரமதானுடைய வேலையில் என்னுடைய மனைவியோடு சேர்ந்து விட்டேன் முகமது ரசுல்லாஹ் சொல்லுல்லாஹ் செல்லப் கேட்டார்கள் அல் தஜிதுமா ஒரு அடிமையை விடுதலை செய்வதற்கு உன் சக்தி இருக்கிறதா காலல்லா அல்லாஹுடைய தூதரே எனக்கு இல்லை இரண்டு மாதங்கள் தொடர்ந்து நோன்பு வைப்பதற்கு உனக்கு சக்தி இருக்கிறதா ஏழைகளுக்கு உணவளிப்பதற்கு உனக்கு சக்தி இருக்கிறதா இல்லை ஜலச பின்னால் அமர்ந்து விட்டால் அல்லாவுடைய தூதர் இடத்தில் சில பேரித்த மலங்களுடைய குவியல்கள் கொடுக்கப்படுகிறது அல்லாவுடைய தூதர் அந்த தோழரை அழைத்தார்கள் தோழலே இதை அல்லாவுடைய பாதையில் சொதக்கா செய்து அந்த கஃபாராவை நீ முழுமைப்படுத்திக் கொள் அல்லாவுடைய தூதர் முகமது ரசுல் அல்லாஹ் சொல்லல்லா முலைவர் செல்லமிடத்திலே அந்த தோழர் கேட்கிறார் அல்லாவுடைய தூதரே சொதக்காவை வே வாங்குவதற்கு தகுதியானவர்கள் யார் யார் ஏழைகள் அந்த ஏழைகளுடைய பட்டியலில் என்னை கருதுகிறேன் இந்த சொதக்காவை வாங்குவதற்கு என்னை விட தகுதியானவர் இந்த மதினாவிலே கிடையாது சரக்காவை வாங்குவதற்கு என்னை விட மதினாவிலே ஏழை கிடையாது அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மதுல இந்த வார்த்தையை கேட்டவுடன் சிரித்தார்கள் அவருடைய அந்த பதிலை கேட்டு இதை எடுத்து சென்று உன்னுடைய குடும்பத்திற்கு உணவழி என்று அல்லாவுடைய தூதர் அவரை அனுப்பினார்கள் இது எல்லோருக்கும் உள்ள சட்டம் அல்ல அல்லாவுடைய தூதர் அவருக்கு கொடுத்த விதிவிலக்கு எமக்கு என்ன இது போன்ற குற்றத்தை செய்துவிட்டால் ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும் அல்லது இரண்டு மாதங்கள் தொடர்ந்து நோன்பு வைக்க வேண்டும் அல்லது அறுபது ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் கண்ணியற்றுக்குரியவர்களின் ல் கருத்து வேறுபாடு படுகிறார்கள் ஒரு ஆண் நிர்பந்தித்து பெண் இது போன்ற குற்றத்தை ரமதானுடைய மாதத்தில் செய்து விட்டால் அந்த பெண்ணிற்கு மூன்று அக்குவால்கள் இருக்கிறது அதில் ஏற்றமான கவுல் மார்க் ஏற்றமான கவுல் நிர்பந்திக்கப்பட்ட அந்த பெண் இந்த கஃபாராவை மேற்கூறப்பட்ட மூன்று கஃபாராக்களை நிறைவேற்ற வேண்டாம் அதற்கு பதிலாக அந்த பெண் அந்த நோன்பை கபா செய்தால் போதுமானது அந்த பெண் நிர்பந்திக்கப்பட்ட அந்த பெண் கதா செய்தால் போதுமானது இரண்டாவது நோன்பை முடிக்கக்கூடிய மிகப்பெரிய காரியம் வேண்டுமென்றே தன்னுடைய இச்சைகளை வெளிப்படுத்தக்கூடிய செயலை செய்துவிட்டால் அவனுடைய அந்த செயலின் மூலமாக அந்த நிலைமைக்கு அவன் தள்ளப்பட்டால் அவனுடைய கஃபாரா அவன் செய்த மாத்திரத்திலேயே அவனுடைய சக்தி வெளிப்பட்ட மாத்திரத்திலேயே அவனுடைய நோன்பு முறிக்கப்படும் ஆனால் அவன் குடிக்கவோ அருந்தவோ கூடாது நோன்பை வேண்டும் முழுமைப்படுத்த அவன் ரமதானுடைய மாதம் முடிந்ததற்கு பிறகு மீண்டும் அந்த நோன்பை வைக்க வேண்டும் வேண்டுமென்றே இது போன்ற செயல்களிலே ஈடுபட்டு சக்தியை வெளிப்படுத்தி விட்டால் அல்லது இரவுடைய தூக்கங்களில் தானாக தன்னுடைய சக்தி வெளிப்பட்டு விட்டால் அவனுக்கு நோன்பு முடியாது அவன் சகருடைய பொழுதை அடைந்தாலும் அல்லது அவனுடைய சகருடைய பொழுது முடிந்தாலும் சரி அதே நிலையிலேயே அவன் எழும்பினால் அவனுடைய நோன்பு முடியாது இது இயற்கையாக வேண்டுமென்று சக்தி வெளிப்பட்டால் அவனுடைய நோன்பு முறிக்கப்படும் அதற்கு கஃப்வாலா அந்த நோன்புடைய மாதம் முடிந்ததற்கு பிறகு அவன் அந்த நோன்பை நோக்க வேண்டும் மூன்றாவது வேண்டுமென்றே தண்ணீரையும் உணவையும் குடித்துவிட்டால் அறிந்துவிட்டால் அவனுடைய நோன்பு முறிக்கப்படும் முறித்த மாத்திரத்திலேயே குடிப்பதோ கூடாது நோன்பை தொடர வேண்டும் அவன் அந்த நோன்பை ரமதானுடைய மாதம் முடிந்ததற்கு பிறகு கதா செய்ய வேண்டும் அல்லது மறதியிலே செய்துவிட்டால் மறதியிலே அருந்தவோ அல்லது குடிக்கவோ அருந்தவோ அல்லது சாப்பிடவோ செய்து விட்டால் இதா நசைய ஃப கலவ சறைவ பல அவன் நோன்பை முழுமையாக்கட்டும் கட்டும் அறியாமல் சாப்பிட்டால் குடித்தால் ஃப என்னம்மா அச்ச அமகுல்லாஹுவ சகாஹு அவனுக்கு அல்லாஹதான் உணவளித்திருக்கிறான் அவனுக்கு அல்லாஹதான் கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய அருள் ஒருவன் இப்படி மறதியிலே நோன்புடைய நேரத்திலே தண்ணீரை உணவை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறான் அவனுக்கு அல்லா உணவு என்று நாம் பார்த்துக்கொண்டு கொண்டு இருக்கக்கூடாது அவனை எச்சரிக்கை செய்து அவன் நோன்பாடு என்பதை நினைவுபடுத்த வேண்டும் நான்காவது வேண்டுமென்றே வாந்தி எடுத்தால் வேண்டுமென்றே வாந்தியை மேற்கொண்டால் அவனுடைய நோன்பும் முறிக்கப்படும் அவன் அந்த நோன்பை ரமதானுடைய மாதம் முடிந்ததற்கு பிறகு மீண்டும் நோக்க வேண்டும் ஐந்தாவது பெண்களாக இருந்தால் நிஃபாஸ் குழந்தை அந்த நேரத்திலே வரக்கூடிய அந்த சக்தியும் அல்லது அவர்களுடைய இயற்கையான அந்த காலங்களிலும் அவர்கள் ரமதானுடைய மாதத்தில் அந்த போக்குகள் ஏற்பட்டால் அவர்கள் அந்த நேரத்தில் நோன்பை முறித்து கொண்டு அவர்கள் ரமதானுடைய காலம் முடிந்ததற்கு பிறகு அந்த நோன்பை நோக்க வேண்டும் இதுவெல்லாம் நோன்பை முறிக்கக்கூடிய மிக முக்கியமான காரியங்கள் நோன்பை விடுவதற்கு அனுமதிக்கப்பட்ட மனிதர்கள் யார் முதலாவது மறிய நோயாளி நோயாளி விரும்பினால் அவருடைய நோன்பை முறித்துக் கொள்ளலாம் பயணத்தில் இருக்கக்கூடிய அந்த மனிதர் விரும்பினால் நோன்பை முறித்து கொள்ளலாம்

நாடுகிறான் அல்லாஹ் சிரமத்தை நாடவில்லை அப்படி என்றால் பயணத்தில் இருப்பவரும் நோயாளியும் நோன்பை விடலாம் ஆனால் நோயாளியும் பயணத்தில் இருப்பவரும் நான் நோன்பு நோக்க எனக்கு சக்தி இருக்கிறது என்று விரும்பி அவர் நோன்பை நோக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அவர் நோக்கலாம் முகமது இடத்திலே ஒரு மனிதர் வருகிறார் அல்லாவுடைய தூதரே

நோன்பை பிடிக்க ஆசைப்பட்டால் நோன்பை பிடிக்கலாம் விட ஆசைப்பட்டால் நோன்பை விடலாம் இரண்டாவது குழந்தைகளை சுமக்கக்கூடிய கற்பிணிப் பெண்கள் பால் கொடுக்கக்கூடிய அந்த பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அவர்கள் இருவரும் விரும்பினால் நோன்பை விட்டுக்கொள்ளலாம் அவர்களுக்கு கல் அனுமதி அளித்திருக்கிறான் ரமதானுடைய காலம் முடிந்ததற்கு பிறகு அந்த நோன்பை நோற்றுக் கொள்ளலாம் ரமதானுடைய காலம் முடிந்ததற்கு பிறகும் அந்த நோன்பை அவர்கள் நோற்பதற்கு சக்தி இல்லை என்றால் அப்துல்லா அப்பாஸ்லா வணுகும் அவர்கள் கூறக்கூடிய அவர்கள் ஒரு ரமதானுக்கு ஒரு ஏழைக்கு அவர்கள் உணவளித்தால் போதுமானது அது அவர்களுடைய கஃபாரா மூன்றாவது வயோதிகர்கள் நோன்பு குடிக்க சக்தி இல்லாதவர்கள் நோன்பை ஏற்றுக்கொள்வதற்கு சர்ச்சை இல்லாத இந்த வயோதிகர்கள் நோன்பை விடுவதற்கு அனுமதிக்கப்பட்டவர்கள் மீண்டும் அவர்களால் நோன்பை நோக்க முடியாது அதனால் ஒவ்வொரு வயோதிகரும் ஒரு ரமதானுடைய ஒரு நோன்பிற்கு ஒரு ஏழைக்கு உணவளிக்க வேண்டும் அதுதான் அல்லாஹ் ரபுல் ஆலமின் எமக்கு கொடுக்கின்ற கஃபாரம் பரிகாரம் இந்த மனிதர்கள் இவர்கள் இவர்கள் நோன்பை விட்டுக் கொள்ளலாம் இவங்களுடைய கஃபாராவை நிறைவேற்றிக் கொண்ட நிலையில் கண்ணியத்துக்குரியவர்களில் நோன்புடைய காலங்களில் அனுமதிக்கப்பட்டவை நோன்புடைய காலங்களில் மிஸ்வாக் செய்யலாம் மிஸ்வாக் செய்யலாம் தூதேஸ்டை பயன் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருந்தால் எல்லை மீறக்கூடாது எல்லை மீறி அதை பயன்படுத்தக்கூடாது இரண்டாவது மத்மதா செய்யலாம் வாய் பிடிக்கலாம் அதிலும் எல்லை மீறி விடக்கூடாது அவர் நாசிக்கு தண்ணீர் செலுத்தலாம் அதிலும் அவர் எல்லை மீறி விடக்கூடாது உணவை சமைக்கக்கூடிய ஆணாகவோ பெண்ணாகவோ பெண்ணும் சமைக்கிறார்கள் ஆணும் சமைக்கிறார்கள் இந்த காலத்தில் ஆணும் பெண்ணும் உணவை சமைக்கக்கூடியவர்களாக இருந்தால் அவர்கள் உணவை உணவை ஆனால் அதை சாப்பிட்டு விட்டு சாப்பிட்டு விடக்கூடாது அனுமதிக்கப்பட்டவை மருந்தாக இருந்தால் ராஜிகான கவுல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்து கண்கள் வழியாக காதுகள் வழியாக வழியாக செலுத்தப்படக்கூடிய அனைத்து மருந்துகளும் அனுமதிக்கப்பட்டது சிலருக்கு ஆஸ்துமா இருக்கலாம் இனிகல் பயன்படுத்துவார்கள் அனுமதிக்கப்பட்டதுதான் கண்களிலே வழி இருக்கலாம் அவர்கள் கண்களுக்கு மருந்து பயன்படுத்துவார்கள் அனுமதிக்கப்பட்டது காதுகள் வழியாக மருந்துகளை உட்கொள்வது மருந்துகளை செலுத்துவது அனுமதிக்கப்பட்டது ஆனால் இன்ஜெக்ஷன் அல்லது வேறு வழியாக ஏற்றப்படக்கூடிய மருந்துகள் இதற்கு அனுமதி உண்டா என்றால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்து எந்த மருந்து எந்த இன்ஜெக்ஷன் எந்த அந்த அந்த பயன்படுத்தக்கூடிய பயன்படுத்தக்கூடிய கருவிகள் பொருட்கள் அவருக்கு உடல் வலிமையை அதிகப்படுத்தாமல் உடல் வலிமையை உடலுக்கு எனர்ஜியை கொடுக்காமல் அவருடைய நோயை குணப்படுத்தும் என்றால் அவருக்கு எனர்ஜியை கொடுக்காமல் நோயை குணப்படுத்துவதற்கு இதை செய்தால்தான்